Hi my dear friends, மாவட்ட நலவாழ்வு சங்கம் தேசிய சுகாதார நலத்திட்டத்தின் கீழ் ஒரு சில போஸ்ட்டுக்கு வந்து ஹையர் பண்ணுறாங்க. அது பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியம், அந்த பெல் ஐக்கானை ஆன் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் வைங்க. இது வந்து பியூர்லி கான்ட்ராக்ட் பேசிஸ் தான். திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா 27ஆம் தேதி வரை டைம் கொடுத்துருக்காங்க. நான் இன்டர்வியூ போஸ்ட், இன்டர்வியூவும் இருக்காது, உங்களுக்கு வந்து எக்ஸாமும் இருக்காது. நீங்கள் சிவி சப்மிட் பண்ணுறதை பொறுத்து அதை பேஸ் பண்ணி கால் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து ரேடியோகிராஃபருக்கு 4 போஸ்ட் இருக்குது. Diploma in radio diagnosis technology முடிச்சிருந்தீங்கன்னா apply பண்ணலாம். கவுன்சிலர் போஸ்ட் இருக்குது. இதுக்கு நீங்கள் post graduate degree in sociology psychology முடிச்சிருக்கணும். பாலியேட்டிவ் கேர் ஒர்க்கருக்கு ஒரு போஸ்ட் இருக்குது. 8th standard complete பண்ணியிருக்கணும். ஓடி அசிஸ்டண்ட்டுக்கான போஸ்ட் இருக்குது. டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா போதும். நர்சிங் அசிஸ்டண்ட்டுக்கும் 4 போஸ்ட் இருக்குது. அதுக்குமே நீங்கள் சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா போதும். மல்டி டாஸ்க் ஒர்க்கருக்கு 6 போஸ்ட் இருக்குது. 8th standard complete பண்ணியிருந்தீங்கன்னா போதும். அடுத்து குவாலிட்டி கன்சல்டன்ட் ஒரு போஸ்ட் இருக்குது. இதுக்கு நீங்கள் ஆயுஷோ நர்சிங்கோ டென்டலோ முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணலாம். ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு 13 போஸ்ட் இருக்குது. ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். மெடிக்கல் ஆஃபீஸருக்கு 2 போஸ்ட் இருக்குது. இது பியூர்லி கான்ட்ராக்ட் பேசிஸ் தான். நீங்கள் வந்து வெப்சைட்டில் போய் தான் அப்ளை பண்ணணும். என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. Evidence of date of birth, evidence of education qualification, residency proof, experience certificate உங்களுக்கு வந்து தேவைப்படும். ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து 27/1/2026 வரை டைம் இருக்குது. அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டோட வெப்சைட்டில் போய் ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. அதில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டோட வெப்சைட்டில் போனீங்கன்னா மேலேயே உங்களுக்கு நோட்டீஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிற பேஜுக்கு போனீங்கன்னா PDF file கொடுத்துருப்பாங்க. அதை டவுன்லோட் பண்ணி பொறுமையாக படித்து பார்த்துட்டு application are invited from eligible candidates அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அப்ளை பண்ணணும். மோஸ்ட்லி திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. பட் நியர்பை டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்களும் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா அப்ளை பண்ணலாம். இது மாதிரி ஜாப் வேக்கன்சிக்கு நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட WhatsApp channel, Telegram channel and இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.